Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு ஜாதக ஆய்வை தான் பார்க்க இருக்கிறோம். ஒரு ஆண், முப்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காக வந்திருந்தார். அவருடைய கேள்வி என்னவாக இருந்ததுன்னா வந்து எவ்வளவோ பெண்ணுடைய ஜாதகங்கள் வருது, ஆனால் பொருத்தம் வந்தால் பெண் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ எப்போ எனக்கான வரன் வந்து எனக்கு அமையும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருந்தது. ஸோ அவருடைய ஜாதகத்தை நான் வந்து ஏஎல்பி முறையில் கணித்து பலன்கள் அப்படிங்கிறதும் சொன்னேன். சில பரிகார பரிகாரங்களையுமே வந்து திருமண தடைகளுக்காக அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். சரி, இப்போ அவருடைய ஜாதகத்தை எப்படி கணித்தேன் அப்படிங்கிறத சொல் பார்க்கலாம். இப்போது முதல்ல அவருடைய ஏஎல்பி அட்சய ராசி கட்டத்தை பார்ப்போம். ஸோ அவருடைய ராசி சார்ட் பார்த்தோன்னா பிறப்பு லக்னம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காரு. ராசி நட்சத்திரம் ஜனனகாலம் போது வந்து அவர் மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. இப்போது ஏஎல்பி முறையில் பார்த்தோன்னா அவருடைய லக்னமானது மகர லக்னம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மகர லக்னமானது ஏஎல்பியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று மே மாதம் வரைக்குமே அவருக்கு இந்த மகரம் ஏஎல்பி லக்னம் வந்து இருக்குது. ஸோ இந்த ஜாதகருக்கு பார்த்தோன்னா இப்போது எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். மேஷ ராசியில் வந்து சந்திர பகவானுடைய அமர்வு, மிதுன ராசியில் வந்து குரு பகவானும் மாந்தியும் அமர்ந்திருக்காங்க. அடுத்ததாக சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னியா ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். அடுத்தது விருச்சிகத்தில் பார்த்தோன்னா சுக்கிர பகவான், தனுசு ராசியில் சனி பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான். இதுதான் வந்து கிரகங்களுடைய அமர்வு. சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தோன்னா லக்னாதிபதியான சனி பகவான் விரயஸ்தானத்தில் அமர்வில் இருக்காங்க. அதே போல் இந்த ஜாதகருடைய கலத்திரஸ்தானத்தை ஆய்வு செய்யும் பொழுதும் சரி, இவருடைய லக்னத்தில் உத்ராடம் நட்சத்திரம் சென்று கொண்டிருக்குது. இந்த நட்சத்திர அமைப்பே பார்த்தோன்னா அஷ்டமாதிபதியோட நட்சத்திரமாக இருக்கிறது. ஸோ இந்த நட்சத்திராதிபதி பாக்கியஸ்தானத்தில் நல்ல அமர்வில் இருந்தாலுமே இவருடைய கலத்திர ஸ்தானத்தை ஆய்வு செஞ்சு பார்த்ததில் என்ன தெரியுதுன்னா, இவருக்கு பார்க்கின்ற பெண் எப்படிப்பட்டவ அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வெளியூரில் இருக்க பொண்ணாக தான் வந்து பார்க்கணும், அல்லது பூர்வீகத்தை விட்டு வேற ஊரில் இருக்கக்கூடிய பெண்ணாக பார்க்கணும். அதே போல் உடல் நிலையில் ஏதாவது ஒரு சிறு சிறு குறைகள் இருக்கின்ற பெண்ணாக பார்த்தாங்கன்னா உடனடியாக திருமணமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துவிடும். அதே போல் இந்த ஜாதகருக்கு வடக்கு திசையிலிருந்து தான் பெண்ணானவள் வருவாங்க. இந்த ஜாதகருக்கு பார்த்தோன்னா மன அழுத்தங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இவர் உள்ளூர், அதாவது பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கார். திருமணத்துக்கு அப்புறமும் சரி வெளியூரில் இருக்கார் மனைவியோடனா இவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அருமையாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஜாதகருக்கு இன்னும் ஒரு ஒரு ஆல்டர்னேட்டான ஒரு செய்தியும் சொல்லியிருந்தேன். என்னென்னா வந்து நீங்கள் பார்க்கின்ற பெண்ணுக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் வந்து நடக்க இருந்து அது வந்து நின்று போயிருக்கலாம், அல்லது திருமணம் வரைக்குமே போய் அது ஒரு தடைகள் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கின்ற பெண்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிரும், ஃபிக்ஸ் ஆகிரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். சரிங்கம்மா அதை பார்க்குறேன், அதே மாதிரியே பார்க்குறேன்னு சொல்லியிருந்தார். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த ஜாதகருக்கு உண்டான பரிகாரம் பச்சையம்மன் வழிபாடு அல்லது துர்க்கையம்மன் வழிபாடு ராகு காலத்தில் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். எப்போ எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ துர்க்கையம்மனை தரிசனம் பண்ணிருங்க. முக்கியமாக ராகு காலமாக இருந்தால் மிக்க சிறப்பு. அதே போல் பச்சையம்மன் கோவில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்னா கட்டாயம் பௌர்ணமிக்கு பௌர்ணமி போய் நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. அதுவும் ஒன்பது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வர நிச்சயமாக உங்களுக்கு உண்டான வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அவரும் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தார். வயதாகிட்டே இருக்குது, அதனால் திருமணம் நடக்கலையேன்ற ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்குது அப்படின்றத தெரிவித்தார். இந்த பரிகாரத்தை எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு க அதாவது இவர் வந்து சொன்னது என்னன்னா, திருமண இன்விடேஷனோட நான் உங்களை பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஸோ இதுதான் வந்து ஏஎல்பி முறையில் சரி, ஒரு கல்யாணம் வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டதாக இருக்கும், எந்த திசையிலிருந்து அமையும், ஸோ அது வந்து நம்ம எந்த டைமில் வந்து அமைச்சா அது கரெக்டாக இருக்கும், திருமணத்துக்கு பிறகு உள்ளூரில் இருக்கலாமா அல்லது வெளிநாட்டுக்கு போகலாமா, இந்த மாதிரி பல கேள்விகள் பல பெற்றோர்களுக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ இது இது எல்லாத்துக்குமே விடைகள் தெரியணும்னா ஏஎல்பி முறையில் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான துல்லியமான ஒரு விடை அப்படிங்கிறது கிடச்சிரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகள்லையும் நான் வந்து ஜாதக ஆய்வையே போட போகிறேன். அடுத்ததாக ஆன்மீகம் பதிவுகளும் உங்களுக்கு நடுவில் நடுவில் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.